அனைவருக்கும் வணக்கம். Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் ராமர் பெயரில் பூஜைகள், அன்னதானம் வழங்க, பிரசாதம் வழங்க தடை விதிக்கப்பட்டுவிட்டதாக சமூக வலைத்தளங்களில் தகவல் பரவியது. இது பெரும் சர்ச்சையாகவும் வெடித்தது. ஆனால் தமிழக அரசு தரப்பிலோ இது பற்றி திட்டவட்டமாக மறுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் Ayodhya ராமர் கோவில் திறப்பு விழா நாளில் பூஜைகள் செய்யவோ அன்னதானம் பிரசாதம் வழங்கவோ எந்த தடையுமே விதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தமிழகத்தில் ஆளும் திமுக இந்துக்களுக்கு எதிரானது என கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் அதே கருத்தை வலியுறுத்தி பேசிய Nirmala Sitharaman, நான் கவனக்குறைவாக அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. நான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த அர்த்தத்தில் தான் பேசினேன். திமுக இந்துக்களை தாக்கி தொடர்ந்து பேசி வருகிறது என்று நான் உண்மையாகவே நம்புகிறேன். நான் அங்கு வாழ்ந்த அனுபவம் உள்ளதால் பல முறை தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறேன். எனவே நான் அவசரப்பட்டோ கவனக்குறைவாகவோ அப்படி பேசவில்லை. பாஜக தற்போதுதான் தமிழ்நாட்டில் தொடக்க நிலையில் உள்ளது. ஜனசங்கம் காலத்தில் இருந்தே அங்கு இருந்தது. தற்போது வலுவடைந்து வருகிறது. தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றும் எனது வருத்தம் எல்லாம் தேசிய கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் கட்சி இந்துக்களுக்கு எதிரான குரல்களுடன் சேர்ந்து இருக்கிறதே என்பதுதான். இந்துக்களுக்கு எதிரான கட்சியான திமுகவை காங்கிரஸ் கண்டிக்கவே இல்லை என குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆரம்பிக்கப்பட்டதே சனாதனத்தை ஒழிக்கத்தான் என அண்மையில் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி பேசினாரே. பிறகு அவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என எப்படி எதிர்பார்க்க முடியும்?
வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும். மணமக்களை இப்படி வசதியாக ஒரு நாற்காலியை போட்டு அதில் உட்கார வைத்து திருமணம் நடக்காது. தரையிலே உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்திலே புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார். அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால், அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி, அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு, ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது.
ஆனால் அதனுடைய உள்ளர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.